மத்திய பிரதேச மாநிலத்தில் வேற்று சமூகத்தை சேர்ந்த இளைஞருடன் தொடர்பு வைத்ததாக கூறி திருமணமான பெண் ஒருவருக்கு கிராம மக்கள் வினோத தண்டனை அளிச்சிருக்காங்க. புகாருக்குள்ளான பெண் அவரது கணவரை தோளில் சுமந்து செல்ல வேண்டும் என்பதே கிராம மக்கள் அளித்த தண்டனை. போபால் நகரிலிருந்து முன்னூத்தி நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஜபுவா மாநிலத்தில் உள்ள தேவிகார் என்ற கிராமத்துல இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கு. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள ரொம்பவே வைரல் ஆயிட்டு வருது. பெண் ஒருவர் இளைஞரை தோளில் சுமந்தவாறு வறண்ட விவசாய நிலத்தில் நடந்து செல்றாங்க. அவரை சுற்றிலும் இளம், நடுத்தர, முதிய என அனைத்து வயதுடைய கிராம மக்கள் நடந்து செல்றாங்க. அந்த பெண் சற்று இளைப்பற நினைத்தால் நடக்குமாறு கட்டாயப்படுத்துறாங்க. அந்த பெண் எவ்வித உதவியும் கிடைக்காம தொடர்ந்து நடந்துட்டு வராங்க. இந்த வீடியோ வைரலானதை அடுத்து போலீசாருக்கும் தகவல் கிடைச்சிருக்கு. இதையடுத்து வழக்கு பதிவு செய்துள்ள போலீசார் ரெண்டு பேரையும் கைது செஞ்சிருக்காங்க. அந்த கும்பலை சேர்ந்த மேலும் சிலரை தேடிட்டும் வராங்க. நீங்களும் அந்த வீடியோவை பாருங்க.